ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம். தென் திருப்பதி தான் போகிறோம். ஆக்சுவலி இது பிரிட்ஜ் பார்த்திங்கன்னா பெரியநாயக்கம்பாளையம் பிரிட்ஜுன்னு தான் நினைக்கிறேன். புதுசாக கட்டியிருக்காங்க. கட்டி ரொம்ப நாள் ஆச்சு ஓப்பன் பண்ணி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கோவில் போகிற ரூட்டே பயங்கர என்ன சொல்கிறது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு புதுசாக ஒரு வில்லேஜ்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடும் மரம், காடு. எங்கள் வீட்டிலேருந்தே இது பார்த்திங்கன்னா ஒரு 30-40 கிலோமீட்டர் வரும். ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் ரோடு, இடம் எல்லாமே. எனக்கு அந்த கோயில் என்ன சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி தண்ணி நிற்கிதுன்னு. கூகுளில் ஆரஞ்சு கலர் காட்டுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த போகிறது இந்த ரூட் வழியாக தான், வேறு ரூட்டும் சுற்றி போகலாம். இந்த பாலம் தான் கொஞ்சம் டேஞ்சர். நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அதில் எப்படி போக முடியும், ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ரோடு ரொம்ப குட்டி ரோடு தான், இப்படி தான் போகும். அந்த பிரிட்ஜு மட்டும்தான் கொஞ்சம் டேஞ்சரு. மழை வந்துச்சு, ஆனால் தண்ணி எப்படி நின்றுட்டுருக்குன்னே தெரியல. நாங்கள் வருஷம் வருஷம் திருப்பதிக்கு போயிடுவோம் மக்களே. ஆனால் இந்த வருஷம் போக முடியல. ஸோ அதனால தான் இந்த பெருமாள் கோயிலுக்கு போகலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் கோயம்புத்தூர்லேயே வந்து தென் திருப்பதி கோயில் இருக்குது. சரி அங்கே போயிட்டு வந்துடலாம், அங்கே போனாலாச்சும் பெருமாள் பார்த்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சு திருப்பதி போயிட்டு வந்துடுவோம். எனக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவர்கிட்ட போய் கும்பிட்டு வந்துடுவோம். இந்த டைம் தான் போக முடியல. சரி அதனால் இங்கே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் இந்த கோவில் போகிறோம். நான் போன தென் திருப்பதியுமே ஒரு 2 வருஷம் முன்னாடி என்னமோ போயிருக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் இப்போ தான் போகிறோன்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா கோவில் நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டுமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நிறைய கடைங்கெல்லாம் வந்துருச்சு. இது ஸ்லிப்பர்ஸ் லேண்டு சைடில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து ப்ளஸ் வந்து மொபைல் ஃபோன்ஸ் வந்து உள்ளே அலோட் கிடையாது. மொபைல் ஃபோன்லாம் முன்னாடியே கொடுத்துட்டு அவங்க நேம் என்ட்ரி பண்ணிவிட்டு வாங்கி வச்சிடணும். எவ்வளோ கடைங்க வந்துருச்சு பாருங்கள். முன்னாடி கொஞ்சம் கடைங்க தான் இருந்துச்சு, இப்போ நிறைய கடை வந்துருச்சு. மார்க்கெட் மாதிரி ஏகப்பட்ட கடைங்க வந்துருச்சு. இங்கே தான் ஃபோன் கொடுக்கணும். அப்புறமா அவங்க உள்ளே வந்து அந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட் மாதிரி வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது. அப்புறமா நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது. நாங்கள் போனப்போ ஒன்றும் காசெல்லாம் வாங்கலை மக்களே. காருக்கெல்லாம் ஒன்றும் வாங்கலை. இவர் சொன்னார் வாங்குவார் வாங்குவாங்கன்னு. ஆனால் கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்க்கெல்லாம் சார்ஜஸ் ஒன்றும் வாங்கலை. அந்த சைட் பார்த்திங்கன்னா two wheeler parking, car parking, அதுக்கப்புறமா வந்து டாய்லெட்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கடைங்க இருக்குது.
அப்புறம் இங்கே வந்து முன்னாடி பார்த்திங்கன்னா மரத்துக்கு கீழே வந்து ஆஞ்சநேயர் சிலை வச்சுருக்காங்க. எப்பயும் விநாயகர் தானே வைப்பாங்க, இங்கே மட்டும் ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. கொஞ்சம் தள்ளி பார்த்திங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. நாங்கள் வந்து நேற்று போனோம். நேற்றுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டம் இருக்குது. அப்புறமா வந்து பிரசாதம் வந்து தயிர் சாதமும் பொங்கலும் கொடுத்தாங்க, புளியோதரையும் கொடுத்தாங்க. இதுதான் வந்து பார்க்கிங்கு. இங்கே ஃபுல்லாமே நம்ம வச்சுக்கலாம். வண்டி, டூ வீலரு எல்லாமே இங்கே தான் நிறுத்தியிருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட போயிட்டோம். லட்டு பார்த்திங்கன்னா தனியாகவே சேல் பண்ணுறாங்க. அது வந்து 50 ரூபா சொன்னாங்க. ஆனால் பிரசாதம் வந்து தயிர் சாதம் புளி சாதம் தான் தராங்க. அப்புறம் மாடெல்லாம் வச்சுருக்காங்க நிறையா, கோட்சாலை மாதிரி ஃபுல்லாக வச்சு அங்கே மாடுக்கு வந்து பழம் அதெல்லாமே வந்து நம்ம வேணும்னா நம்ம வாங்கி கொடுக்கலாம். காசு தான் அதுக்கும். அதுக்கப்புறமா செகண்டு பார்த்திங்கன்னா செகண்ட் கோவில் வந்து காரமடை ரங்கநாதர் கோயில் போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனால் அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு அப்படியே போயிடலாம், இவ்வளோ தூரம் வரோம், சரி அங்கேயே போயிட்டு போயிடலாம். வாராகி அம்மன் கோயிலுக்கு போகணுன்னு நினச்சோம். பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு, ஒரு மணிக்கு கோயில் சாத்திடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த கோயில் போயிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thank you all, bye.